ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். உளுந்தஞ்சோறு பொங்க போகிறோங்க. கிராமத்து ஸ்டைலில் உளுந்தஞ்சோறு பொங்க போகிறேன். 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் உளுந்து போட்டிருக்காங்க. இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன் நான். அது இல்லைன்னா ஊரில் உள்ள சம்பா அரிசி இருந்துன்னா அதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் சாப்பாடு அரிசியில் பண்ணதோட இட்லி அரிசியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்புறமா கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். கருவாடு நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், பண்ணா கருவாடு. கருவாட்டு குழம்பு வச்சு உளுந்தஞ்சோறு பொங்கினா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து திசையன்விளை மார்க்கெட்டில் கிடைக்கும் நம்ம கருவாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு ஜாஸ்தி இருக்காது, யார் வேணாலும் சாப்பிடலாங்க. ப்ரெஷர் இருக்கவங்களாம் சாப்பிட மாட்டாங்க கருவாடு. இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் கருவாடு. பண்ணா கருவாடுங்க. இதை தான் போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். நம்ம உளுந்தஞ்சோத்துக்கு பொங்கதாக இருந்தால் காய்கறி எதுவும் போடக்கூடாதுங்க. கட்டியாட்டு கிரேவி மாதிரி வெறும் கருவாடை போட்டு குழம்பு வைக்கணும். நம்ம தனியாட்டு ஒயிட் ரைஸ் பண்ணாக்கா நம்ம காய்கறிலாம் போடலாம். கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. நான் முருங்கைக்காய் போட மாட்டேன். கடுத்து கிடக்கும் குழம்பு வந்து கருவாட்டு குழம்புல போட்டாக்கியா. அதனால் கத்திரிக்காயும் வாழைக்காயும் போட்டு கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. இன்றைக்கி உளுந்தஞ்சோத்துக்கு தனியாட்டு தான் போட்டு வைக்க போகிறேன். இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், நான் கட் பண்ணலை. இப்போ உளுந்தஞ்சோத்துக்கு நம்ம தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கிடலாங்க. உளுந்தஞ்சோத்துக்கு வந்து நம்ம ஜீரகம், சுக்கு, அப்புறமா பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கணுங்க. சுக்குக்கு பதிலாக நான் இஞ்சி போட்டிருக்கேன். சுக்கு கிடக்கு, இப்போ எங்கே கிடக்குன்னு தேட முடியல, நேரம் ஆகிட்டு லஞ்சுக்கு பண்ணதுக்கு. பூண்டுங்க, இந்த அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் அரிசிக்கு. இதை பல்ஸ் மூட்டில் போட்டு அடிக்கணும். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் போட்டு லேசாக சதைச்சி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அன்றைக்கி மிக்சியில் போட்டு தான் ஒரு அடி அடிக்க போகிறேன். அதுகிட்ட இடி உரல் இருந்துன்னா இடி உரலில் போட்டு நச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, அப்புறமா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்து சோத்து வந்துட்டு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாது. அதனால் மிளகு ஜீரகம்லாம் போட்டாக்கா உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் சோறு வந்து. அதே மாதிரி டைஜஸ்ட்டும் ஆகுங்க. அப்புறம் வெந்தயம் வந்து நம்ம வறுத்து போட்டுக்கணும். வெந்தயம் வந்து கொஞ்சம் வறுத்து போட்டுக்கணும். இப்போ மிளகு, ஜீரகம், இஞ்சி போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்காங்க. இதை லேசாக ஒரு பல்ஸ் மூட்டில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றினா போகிறோங்க. பூண்டெல்லாம் நிறைய நையக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அடிச்சுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
இதை வறுத்து போட்டுக்கிடணுங்க. வெந்தயத்தை வந்து அப்படியே போடக்கூடாது. அப்புறமா பெருங்காய கட்டி கட்டி காயம்தான் போடணும். போட்டால் நல்லா மணமாக இருக்கும். இதையும் நம்ம பூண்டோடு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு வந்து வெந்தயத்தை வறுத்து போட்டுக்கலாம். இப்போ வெந்தயத்தை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை லைட்டாக வறுத்துக்கணும், நல்லா பொரியிற அளவுக்கு. தண்ணி வந்து நம்ம இட்லி அரிசியில் பொங்கினோம்னா கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். நம்ம நார்மல் சாப்பாடு அரிசியில் பண்ணதாக இருந்தால் கரெக்டாக வைக்கணுங்க. குக்கர்லேயும் நீங்கள் வைக்கலாம். குக்கரில் வைக்கிறதோட நம்ம சட்டியில் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெந்தயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். நம்ம தண்ணியோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வச்சுருக்கேங்க. நான் எப்பவுமே தண்ணின்னு வந்து அளக்க மாட்டேன், அப்படியே தான் வைப்பேன். கையளவுக்கு தான் வைப்பேன். இப்போ பூண்டு, ஜீரகம், பெருங்காயம், இஞ்சி, சுக்கு இருந்ததுன்னா சுக்கு போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். சுக்கு இப்போ தேடி பிடிக்கணும். அதனால் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை நிறைய போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை எவ்வளோ நாளும் போடலாங்க. அப்புறமா வந்து தேங்காய் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கணும். ஒரு தேங்காயில் பாதி துருவி போட்டுக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சு. தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டு நம்ம அரிசியை களைஞ்சி போட்டுக்கலாம். இப்போ கருவாட்டு குழம்பு வந்து புளி இந்த அளவுக்கு நிறையா போட்டுக்கணும். புளி தண்ணி விட்டு ஊற போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது ஊறிட்டு இருக்கட்டும். உளுந்தை வந்து நீங்கள் உளுந்து சோத்துக்கு வறுத்தும் போடலாங்க. வறுத்து போட்டாலும் நல்லாயிருக்கும். அரிசியை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அந்த நாளிலெல்லாம் வீட்டில் உள்ள அரிசி வச்சு தான் பண்ணுவாங்க. வீட்டில் நெல் விளையும் பாருங்க, அந்த நெல் அரிசி வச்சு தான் பண்ணுவாங்க. அது வந்து கொழில் அரிசிங்க. கொழில் அரிசி வந்து சம்பா அரிசி வந்து கழுவுனாக்கே சத்தெல்லாம் போயிருன்ட்டு கழுவே மாட்டாங்க. அப்போ தான் உளுந்தஞ்சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு கழுவவே மாட்டாங்க. இப்போ நம்ம கடையில் வாங்குறதுனால கழுவாமல் யூஸ் பண்ண முடியாது. வீட்டில் உள்ள அரிசி நல்லா தனி மணமாக இருக்குங்க. சோறு வந்து சோறும் மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கடையில் உள்ள அரிசி எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த பழைய டேஸ்ட் வரமாட்டேக்கு. இருந்தாலும் ஆசைக்காண்டி நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். தண்ணி வடிகட்டியாச்சு. உளுந்தஞ்சோத்துக்கு வந்து நீங்கள் உளுந்து வறுத்து போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அதே மாதிரி கருவாட்டு குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு இதெல்லாம் நல்லா சம்மந்தி வச்சா ரொம்ப நல்லாயிருக்குங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் சம்மந்தி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சம்மந்தி வைப்போம் நாங்கள். சம்மந்தி வச்சு அவியல் வைப்போங்க. அப்புறம் உள்ளி மிளகா போட்டு பச்சடி வைப்போம். அந்த பச்சடியும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்தஞ்சோத்துக்கு வெறும் பச்சடியை போட்டே நம்ம சாப்பிடலாம். முட்டை முருங்கைக்காய் அவியல் வைப்போம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. கருவாட்டு குழம்புக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க நம்ம தேங்காவை. நம்ம வரமல்லி வரமிளகாத்தூள் வறுத்து அரைக்கிறதா இருந்தால் வறுத்து அரைச்சிக்கோங்க. அன்றைக்கி பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைச்சிக்கணுங்க. இது தேவையான பொருட்களை நம்ம போட்டுக்கலாம். கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரி வைங்க. எந்த குழம்பு வச்சாலும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. அப்புறமேட்டு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. பூண்டு மட்டும் போடக்கூடாதுங்க. மீன் குழம்புக்கு கருவாட்டு குழம்புக்கு பூண்டு மட்டும் போடக்கூடாது. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. கரண்ட்டு போயிடக்கூடாது, அதனால் நம்ம அரைச்சி வச்சுக்கிடலாம். மழை நேரங்கும்போது கரண்ட்டு போயிருங்க. மழை நேரத்தில் வந்து கரண்ட்டு எப்போதும் இருக்காது, சில சமயங்களில் போயிடும். நேற்று நைட்லலாம் சென்னையில் நல்ல மழைங்க, இடி மழை, நல்லா இடி மழை. தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சுங்க. அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போடணுங்க. அரிசி போட்டுக்கலாம். 4 டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக கூட உளுந்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. மிளகு, ஜீரகம், பூண்டு, கட்டி பெருங்காயம் எல்லாம் போட்டு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சாதம் வந்து. அந்த நாளையிலலாம் வயசுக்கு வந்த பெண்களுக்கு வந்து இதுதான் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லெண்ணெய் தேய்ச்சி போட்டு குளிப்பாட்டி ஆட்டுக்கோழி முட்டை, உளுந்தஞ்சோறு இதெல்லாம் அந்த வயசில் கொடுப்பாங்க. கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கருவாட்டை கழுவி எடுத்துக்கலாங்க. கருவாட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கருவாடு போட்டால் போதுங்க, நிறைய போடணும்னு வேண்டாம்.
இதை வந்து வால் பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. வால் பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். தலையெல்லாம் போடக்கூடாது. தலையை கட் பண்ணியாச்சு. அப்புறமா அந்த ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு நம்ம பிரித்து எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடுங்க. தலை பக்கத்துலேருந்து தோலை உரித்தோம்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. வாங்கிட்டு வந்த உடனே நம்ம உரித்து வச்சிடணும். உரித்து வச்சாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா பாட் பாட்டாக வந்துடும் தோல் வந்து. இன்னும் பிரிச்சுக்குள்ளே வச்சனால கொஞ்சம் நயத்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கலாம். உரித்து குழம்பு வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா தோல் வந்து நல்லா பாட் பாட்டாக வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் நவுத்த மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் இழுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இல்லாட்டி நல்லா ஈஸியாக வந்துடுங்க. சுக்காவாக இருந்ததுன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். நான் வாங்கிட்டு வந்தோடனே க்ளீன் பண்ணலை, அப்படியே வச்சுட்டேன். வால் பக்கத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம தலை பக்கத்தையும் எடுத்தாச்சு. பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு விடணும். உப்பு நிறைய இருக்காது, அதனால் ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற போடணும் வேண்டாம். நம்ம அப்படியே அலசி எடுத்துடலாம். இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு போடுங்க, சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிண்டி கொடுத்து நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி மூடி வச்சு விடணுங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணி வைங்க, சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இப்போ தேங்காவை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரொம்ப போட்டிங்கன்னா குழம்பு வந்து கடுத்துருங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக அரைச்சாலும் மல்லித்தூள் கம்மியாக அரைச்சிக்கோங்க. இப்போ இவ்வளோதாங்க இதில் மசாலா. கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாட்டை வந்து கழுவி எடுத்தாச்சு. இதை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைசல் ஆட் பண்ணி புளி கரைசலையும் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டில் தாளிசம் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டில் தாளிக்கணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டு குழம்பு கூட்டி வச்சுக்கோங்க. கருவாடெலாம் ஃபஸ்ட்டே போட்டுடணும், அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பு வந்து குறையா போடணுங்க கருவாட்டு குழம்புக்கு. கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் குறையா போட்டுக்கலாம். உளுந்தஞ்சோத்துக்கு வந்து தண்ணியாட்டு வைக்கக்கூடாது, குழம்பு வந்து கட்டியாக தான் வைக்கணும். அதனால் தண்ணி குறையா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டுட்டு நம்ம கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா தாளசம் பண்ணணுங்க. சாதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொத்தி அமுக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மூடி வச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா செட் ஆயிரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இறக்கிடலாம். குழம்பு அடுப்பில் வச்சுக்கிடலாம். தக்காளி பழம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தோம்னா பொங்கி சாடாதுங்க. எங்களை குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. தாளசம் பண்ணிடலாம் நம்ம. இந்த மாதிரி திக்காக இருக்கணும் உளுந்தஞ்சோத்துக்கு வந்து இந்த மாதிரி திக்காக வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளசம் பண்ணிடலாம். குழம்பை இறக்கி வச்சு நம்ம தாளசம் பண்ணிடலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் ஆட் பண்ணிடலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. நல்ல வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தாளசம் ஊற்றிடணும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு சிவக்க வேகணும். குழம்புல ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு உளுந்தஞ்சோறும் கருவாட்டு குழம்பும் ரெடி. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறு பொங்கியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் உளுந்தஞ்சோறு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராட்டு சுட சுட உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்புங்க. உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்பு.
சூப்பராட்டு ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்பும் ரெடிங்க. சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. உளுந்தஞ்சோறு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.